Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு நாள் இந்த அழகான நாளிலே, இந்த தவ காலத்தில் இறைவன் நமக்கு தந்திருக்கின்ற அருளின் காலத்தில் உங்களை சந்திப்பதிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான். அன்பார்ந்தவர்களே, இன்று நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், யாருக்கானதாக இருக்க வேண்டும் என்பதை தியானிக்க இறைவன் நம்மை அழைக்கிறார். இந்த தவக்காலம் என்பது ஜெபத்தினுடைய காலம், நமக்கு நன்றாகவே தெரியும். நம்ம ஒவ்வொருவரும் தவக்காலத்தை நிறைய ஜெபிக்கிறோம், நிறைய சிலுவை பாதைகள் சொல்லுகிறோம், நிறைய தவ முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளுகின்றோம். இதில் நான் இவற்றை எல்லாம் யாருக்காக செய்கிறேன்? பல நேரங்களில் நம்முடைய ஜெபங்களும் நம்முடைய பக்தி முயற்சிகளும் நமக்கானதாகவே இருக்கிறது, நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டியதாக இருக்கிறது. நாம் இறைவனுக்கு முன்பாக போய் ஜெபிக்கிற பொழுது பல நேரங்களில் நம்முடைய ஜெபத்தினுடைய உள்ளடக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு இது வேண்டும், என் குடும்பத்திற்கு இது வேண்டும், எனக்கு இந்த தேவை அந்த தேவை என்று ஒரு சூப்பர் மார்க்கெட் ஓனர்கிட்ட நம்ம லிஸ்ட்டு கொடுக்குற மாதிரி, கடைக்காரங்கிட்ட லிஸ்ட்டு கொடுக்குற மாதிரி ஆண்டவர்கிட்ட போய் நம்ம லிஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடுறோம் நாம. ஆனால் அன்புக்குரியவர்களே, இன்றைய வாசகங்கள் நமக்கு காண்பு சொல்லி கொடுக்கிறார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். ஒரு சந்தேகமும் கிடையாது. இறைவனுக்கு முன்பாக வருகின்ற யாவரும் வெறுங்கையோடு திரும்பி போகக்கூடாது என்பதிலே ஆண்டவர் ஆர்வம் கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட வந்து மன்றாடுகிற ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிக்கப்படணும். குழந்தை இல்லாமல் வருகிறீர்களா, நீ ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நோயோடு வருகிறீர்களா, நீ சுகம் அடைவீர்கள். கண்ணீரோடு வருகிறாயா, நீ ஆறுதல் படுத்தப்படுவீர்கள். ஒரு சந்தேகமும் கிடையாது. காரணம், சுமை சுமந்து சோர்ந்து இருக்கிறவர்களே எல்லாரும் எங்கிட்ட வாங்க என்றது ஆண்டவர் அழைக்கிறார். ஆனால் நான் வருகிறேன் உண்மைதான், நான் யாரை சுமந்து வருகிறேன் அது மிக முக்கியமானது. காரணம், நான் என்னுடைய ஜெபத்தில் என்னை மட்டுமே சுமந்து வர்றேன் அப்படின்னா நான் அங்கே ஒரு சுயநலவாதியாக மட்டும்தான் இருக்கிறேன். இங்கே முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், எஸ்தர் என்ற ஒரு அரசி பைபிள்ல ரொம்ப அழகாக தன்னுடைய மக்கள் துன்புற போகிறார்கள் என்று உணர்ந்த பொழுது அரசனுக்கு முன்னாடி போய் நின்று கேட்பதற்கு தனக்கு அதிகாரம் இல்லை என்றாலும் கூட தன் உயிரை பணயம் வைத்துக் கொண்ட எஸ்தர் அரசி அங்கே மக்களுக்காக பரிந்து பேச கடந்து போகிறார். பிறருக்காக தன்னை இழக்கிறார். அந்த இடத்துல நம்முடைய ஜெபம் அதுவாக இருக்கணும். நம்முடைய ஜெபம் என்பது நான் என்னை இழ இழந்து பிறரை உயர்த்துவதில் இருக்க வேண்டும். எனக்கு அருகில் இருக்கிற மக்களுக்காக, எனக்கு அருகிலே துன்புறுகிற மக்கள், வேதனைப்படுகிற மக்கள், நான் அவர்களுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, என் கண்கள் அவர்களை உற்று பார்க்க தயாராக வேண்டும்.
எப்பொழுது என்னுடைய கண்கள் என்னுடைய தேவைகளை மட்டுமே உற்று பார்க்கிறதோ அங்கே நான் சுயநலவாதியாக மாறுகிறேன். ஆனால் எப்பொழுது என்னுடைய கண்கள் பிறரை உற்று பார்க்க தயாராக இருக்கிறதோ அங்கே அடுத்தவனுடைய கண்ணீர் என் கண் முன்பாக இருக்கும். அடுத்தவனுடைய வேதனை, அடுத்தவனுடைய துன்பம், அடுத்தவனுடைய பிரச்சனைகள் எல்லாம் என் கண் முன்பாக இருக்கிற பொழுது ஆண்டவரே இவர்கள் மீது இரக்கமாயிரும் என்று என்னால் சொல்ல முடியும். நற்செய்தியில் ஒரு அழகான நிகழ்வு நாம் பார்க்கிறோம் அன்புக்குரியவர்களே. எல்லாரும் இயேசுவை காண்பதற்காக ஒரு வீட்டுக்குள் கூடி நின்ற பொழுது வீட்டுக்கு வெளியிலே ஒரு மனிதன் கிடந்தான், முடக்குவாதமற்ற மனிதன். யாரும் அவனை இயேசு கிட்ட கூட்டிட்டு போகல. அப்பதான் சில மனிதர்கள் பார்த்தார்கள், நான் மட்டும் இயேசு கிட்ட போனா போதுமா, இதோ இவனும் போகணும் என்று சொல்லிக்கொண்டு அந்த முடக்குவாதமற்ற மனிதனையும் உள்ளே கொண்டு வருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, கொண்டு வர முடியாத பொழுது கூரையை பிரித்து உள்ளே இறக்குகிறார்கள். இறை வார்த்தையில் ஆண்டவர் மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். அந்த மனிதனை சுமந்து வந்த மக்களின் நம்பிக்கையை முன்னிட்டு ஆண்டவர் அவனை சுகப்படுத்துகிறார் என்று. நம்முடைய வாழ்க்கையில் அன்புக்குரியவர்களே, நாம் எப்பொழுது பிறரை இறைவனுக்கு முன்பாக சுமந்து வருகிறோமோ, அடுத்தவருடைய கண்ணீரை, அடுத்தவருடைய வேதனை, அடுத்தவருடைய துன்பங்களை, அடுத்தவருடைய பிரச்சனைகளை, அடுத்தவருடைய பாரங்களை, சுமைகளை எல்லாம் நாம் சுமந்து இறைவனுக்கு அருகில் வருகிற பொழுது அங்கே நான் மட்டும் அல்ல, பிற அந்த மனிதன் மட்டுமல்ல, மாறாக நானும் அங்கே ஆசீர்வதிக்கப்படுகின்றேன். காரணம், நம்முடைய ஜெபத்திலே பிறர் அன்பு நிறைந்திருக்க வேண்டும். சுய அன்பு அல்ல, சுய அக்கறை அல்ல, மாறாக பிறர் அன்பும் பிறர் மீது உள்ள அக்கறையும் நம்முடைய ஜெபத்தில் நிறைகிற பொழுது நம்முடைய ஜெபம் மிக வல்லமையுள்ள ஒரு ஜெபமாக மாறும். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஜெபத்தை நாம் மாற்றி அமைப்போம். நமக்காக எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் என்று ஜெபிப்பதை விட, ஆண்டவரே எனக்கு அருகில் இருக்கிற என் மனிதனுக்கு வேண்டும் அப்பா, என் மனிதன் ஆசீர்வதிக்கப்படும், என் சகோதர சகோதரிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கிற பொழுது நம்முடைய ஜெபத்திலே ஒரு முதிர்ச்சி இருக்கிறது. அந்த ஜெபம் வல்லமையுள்ள ஒரு ஜெபமாக மாறும். அன்பு தெய்வமே இறைவா, என்னுடைய ஜெபங்கள் எனக்கானதாக இருக்கிறது ஆண்டவரே. என்னுடைய தேவைகளை உயர்த்தக்கூடிய ஜெபமாக இல்லாமல் பிறருடைய தேவைகளை உமக்கருகில் உயர்த்தக்கூடிய ஜெபமாக என் ஜெபம் மாறிட எனக்கு நீ அருள் தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.